ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பைபிளில் இயேசு கிறிஸ்து அந்த விபச்சாரி கதை வந்து எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு விபச்சாரி விபச்சாரம் செய்யும்போது கையுங்களவுமாக மாட்டிக்கிட்டா அவளை இயேசுக்கிட்ட அழைச்சிட்டு வராங்க. இவளை கல்லால் அடித்து கொல்லணும்னு வேதத்தில் போட்டிருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு உடனே அது இயேசுவை சிக்க வைக்கிறதுக்காக அப்படி வகை தேடினார்கள் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கும். உடனே இயேசு வந்து கீழே குனிஞ்சிக்கிட்டு ஏதோ தரையில் எழுதிக்கிட்டு, உங்களில் எவன் உத்தமனோ அவன் முதல் கல்லை எறிய கடவன் அப்படின்னு சொல்கிறார். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா யாருமே இல்லை, அந்த பொண்ணு மட்டும்தான் இருக்கிறா. சரி, இனிமேல்ட்டு நீ விபச்சாரம் செய்யாது இருப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்றார். நானும் உன்னை நியாயம் தீர்க்கலை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றார். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஓகே, அவர் வந்து மன்னிக்கிறாரு, விபச்சாரி கூட மன்னிக்கிறாரு, எல்லாரும் தானே பாவிகள் அப்படி தோணுது. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இயேசு காலத்தில் அந்த மாதிரி விபச்சாரமெல்லாம் கிடையாது. ஆனால் அப்படி போட்டு இருக்கும், அங்கே இப்படி நடந்துச்சு, பழைய ஏற்பாட்டில் இன்னும் மோசமாக இருந்துச்சு, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இப்போ தான் அப்படி மாறிட்டு இருக்குது உலகம். இப்போ நடக்கிற விஷயம்தான். மற்றபடி பைபிள், Quran, ராமாயணம், மகாபாரதம் எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது. நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஆன்மீக ரகசியமே உங்களுக்கு தெரியாது. ஸோ அது உண்மையில் எதை குறிக்குதுன்னா, யாரோ ஒரு பொண்ணு விபச்சாரம் பண்ணால் எல்லாருக்கும் என்ன பிரச்சனை? அங்கே வந்ததெல்லாம் ஆண்கள் இல்லையா? இவன் ஏன் கவலை பண்ணும்? விபச்சாரம்னா என்ன? கணவனை விட்டு இன்னொரு ஆணோட தொடர்பு வச்சுருக்கிறது, இப்போ கள்ள தொடர்புன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கான தண்டனையை கூட அரசாங்கம் நீக்கிடுச்சு. ஸோ அப்படி இருக்குது உலகம். ஸோ இந்த நேரத்தில் நடக்கிற விஷயம்தான் அது. எவன் பொண்டாட்டியோ போய் அப்படி பண்ணதுக்காக அங்கே பிரச்சனை இல்லை, தன் பொண்டாட்டி அப்படி இருக்கிறனால தான் அவன் டென்ஷன் ஆகிறான் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள அர்த்தம். அத்தனை பேருடைய பொண்டாட்டியும் எடுத்துகிட்டு வர மாதிரி காட்ட முடியாது, அதனால் அங்கே ஒரு பொண்ணை எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு காட்டுறாங்க. இதே விஷயந்தான் அங்கே மகாபாரதத்தில் திரௌபதி ஒருவருக்கு அஞ்சு கணவன் அப்படின்னு காட்டுறாங்க. அதோடைய உண்மையான அர்த்தம் என்னென்னா, அஞ்சு பேருக்கு அஞ்சு மனைவி. ஆனால் திரௌபதியுடைய கேரக்டர் உள்ள அஞ்சு மனைவி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த ஐந்து கணவன்கள் அந்த ஒரு ஒரு சூழ்நிலை எப்படி கையாளுறாங்க அப்படிங்கிறது தான் அங்கே விஷயம்.
உதாரணத்துக்கு வந்து திரௌபதியை வந்து சபையினர் முன்னாடி துகில் உரியிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு சகோதரர்கள் ஒவ்வொரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. தர்மர் மட்டும் அமைதியாக இருக்கார் இல்லையா? அப்போ அப்படி ஒரு மனைவி இருந்தும் ஒருவர் அமைதியாக இருக்கிறார். அந்த மனைவிக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டும் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இவங்க எல்லாரும் அந்த பொண்ணை விபச்சாரின்னு சொல்கிறாங்க முதல்ல. ஓகேவா? மனைவி இன்னொருத்தர் தொடர்பில் இருந்தால் உடனடியாக கணவன்மார்கள் பயன்படுத்துகிற வார்த்தை அது. சரி, இப்போ அதே மாதிரி ஒரு மனைவி இயேசுக்கும் இருந்தால், ஏன்னா அப்படி ஒரு தியரியும் சொல்லுவாங்க, இயேசு வந்து ஒரு விபச்சாரியோட தொடர்பில் இருந்தாங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது பைபிளில் இருக்குதான்னு தெரியாது. பட் ஆனால் இது உண்மையில் அர்த்தம் அப்படித்தான். இயேசுவுக்கு அந்த மாதிரி ஒரு மனைவி இருந்து அவளும் விபச்சாரம் பண்ணும்போது அவர் எப்படி அதை ஆட்கொ எதிர்கொள்கிறார் அப்படிங்கிறதான் அதோடைய அர்த்தம். ஏன்னா யாருடைய மனைவி எங்கே போனால் இயேசு ஏன் கவலைப்பட போகிறார்? அவருடைய மனைவி போனால் தான் அவர் கவலைப்படணும். ஸோ அப்படி ஒரு சூழ்நிலை வருது. அப்போ எல்லாம் கல்லால் அடிச்சு சாகடிக்கணுன்ற கொலை வெறியில் இருக்கிறாங்க. ஜென்ரலாக அப்படி தானே இருப்பாங்க இங்கே இருக்கிறவங்க. ஆனால் இயேசு என்ன பண்ணுறாரு, மற்றவங்க கிட்ட சொல்கிற மாதிரி அங்கே ஒரு விஷயம் நடக்குது. உத்தமனாக இருந்தால் நீ கல்லால் அடி. அப்போ இயேசுவோடைய மனைவி இருக்கும்போது இயேசு ஏன் கல்லால் அடிக்கலை அப்படின்னா, முதல்ல நான் உத்தமனா கல்லால் அடிக்கிறதுக்கு, அதான் இங்கே விஷயம் இல்லையா? இந்த கலியுகத்தில் அந்த மாதிரி ஒரு பெண் தவறு செய்கிறான்னா கணவன் அவ்வளோ உத்தமனாக இருந்தானா கலியுகத்தில் இந்த நேரத்தில் இல்லையா? குறைஞ்சபட்சம் மனதுனாலேயாவது தப்பு பண்ணிட்டு தான் இருப்பான் இல்லையா? ஸோ அதான் ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ பண்ணுறதுக்கு பேர் விபச்சாரம் தான் அப்படின்னு இயேசு சொல்லியிருப்பார். அப்போ என்ன ஒரு விஷயம்னா, தான் தப்பு செய்யும்போது அது தப்பாக தெரியல, ஆனால் மனைவி செய்யும்போது அது பெரிய தப்பாக தெரியுது, மன்னிக்க முடியாத குற்றமாக தெரியுது, அவளை வீட்டை விட்டு துரத்துற அளவுக்கு குற்றமாக தெரியுது. ஏன்னா இவன் கணவன் உடல் வலிமை, பெரும்பாலும் ஆண்கள் தான் சம்பாதிக்கிறாங்க, பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் அவனுக்கு அந்த பவர் இருக்கிறதுனால அதை பிரயோகப்படுத்துகிறான். ஆனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த பெண் போன உடனே இவன் இன்னொரு பொண்ணை அழைச்சிட்டு வந்துடுவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் ஏற்கனவே ஒரு தொடர்பில் தான் இருக்கிறான். ஸோ இது வந்து ஒரு நிஜ சம்பவம். ஒரு வீட்டில் இதை மாதிரி ஒரு பெண் இன்னொரு பையனோட பேசிகிட்டு இருக்கா, மனைவி பேசிகிட்டு இருக்கிறான்ட்டு கணவன் அதை ஒரு பெரிய விஷயமாக்கி நீ வீட்டை விட்டு போயே ஆகணும் அப்படி இப்படின்ட்டு விபச்சாரி அது இதுன்னு சொல்லி துரத்தியாச்சு. தொ துரத்துறாங்க. துரத்தும்போது அவங்க வந்து அதே வீட்டில் அந்த கணவனுடைய அண்ணன் கூட்டு குடும்பமாக இருக்கிறாங்க. ஸோ அண்ணனுடைய கணவனுடைய அண்ணனுடைய மனைவி இருக்கிறாங்க இல்லையா, அவங்ககிட்ட சொல்கிறாங்க, அக்கா அவங்க அவர் இப்படி சொல்கிறார்ல, அவரே டெய்லியும் ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருப்பார் தெரியுமா அக்கா அப்படின்லாம் சொல்கிறாங்க. கடைசியில் அந்த பொண்ணு போயிடுச்சு. போன உடனே இன்னொரு பொண்ணை இட்டு வந்துட்டார்.
இதுதான் இன்றைய நிலை. அப்போ அது அதுதான் யோசிச்சு பார்க்கணும். அப்போ ஆண் அப்படிங்கிறதுனால ஒரு பவர் இருக்குது, நம்ம அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. பெண்ணாக இருக்கும்பொழுது, ஏன்னா ஆணாக இருக்கிற எல்லாருமே மறுபடியும் பெண்ணாக பிறப்பாங்க, பெண்ணாக இருக்கிறவங்க ஆணாக பிறப்பாங்க, மாற்றி மாற்றி பிறப்பாங்க. ஸோ இதையும் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ பெரும்பாலும் ஆணாக இருக்கும்போது செய்கிற தப்புக்கு தான் அடுத்த ஜென்மத்தில் பெண்ணாக பிறந்து ஆணை விட பெண்கள் அதிக வலி அனுபவிக்கிறாங்களே, உடல் ரீதியாக வேறு சேர்த்து வலி அனுபவிக்கிறாங்க. அப்போ இயேசு வந்து உத்தமனாக இருந்தால் கல்லால் ஏ கல்லால் அடி அப்படின்னு சொன்னது அங்கே இல்லை, தனக்குள்ளே சொல்கிறது. தன்னுடைய மனைவிக்கு நான் உத்தமனா அப்போ அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஏன்னா இப்போ இறுதியில் அது இயேசுவே சொல்லுவார், பரிசுத்த போதகரேன்னு சொல்லும்போது பிதாவை தவிர எவனும் பரிசுத்தமானவன் கிடையாது அப்படின்னு அர்த்தம். நானும் பரிசுத்தமானவன் கிடையாது. சரி, இப்போ இதை எப்படி சொல்கிறார் அப்படின்னா கீழே பார்த்துக்கிட்டே சொல்கிறார். பொண்ணை பார்த்துட்டு சொல்ல, அங்கே இருக்கிற மக்களை பார்த்துட்டு சொல்லலை. இப்போ இதோடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, மற்றவர்கள் அந்த பொண்ணை பார்க்குறாங்க. எந்த பொண்ணை? அவன் அவன் மனைவியை பார்க்குறான். டென்ஷன் ஆகுது. ஏன் டென்ஷன் ஆகுது? என் மனைவி என் கட்டுப்பாட்டில் இருக்கிறவ, என் சாப்பாட்டை சாப்பிட்றவ எனக்கு துரோகம் பண்ணுறா, அந்த கடுப்பில் தான் அவளை கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க, தன் மனைவின்னு நினச்சதுனால. ஆனால் இயேசு என்ன பண்ணுறார்? பார்க்கவே இல்லை. என் மனைவின்ற உணர்வே இல்லை. அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒரு சாந்தமாக அந்த முடிவு எடுக்க முடியும், இல்லைன்னா முடியாது. இது அப்படியே அந்த துகிலுரிய படலம் இதே காட்சி தான், வேற ஒரு கதை மாதிரி தெரியும், ஆனால் ஒரே விஷயந்தான் இருக்கும். மகாபாரதத்தில் சபையினர் முன்னாடி துகிலுரியிறாங்க இல்லையா? இங்கே அந்த துகிலுரியிறதே உண்மையில் என்ன தெரியுமா அர்த்தம்? யாரோ துகிலுரியறது கிடையாது, அது கணவன் துகிலுரியறது தான். அது ரொம்ப ஆழமான விஷயம், டக்குன்னு உங்களுக்கு புரியாது. பிரம்மகுமாரிகள் ஞானம் நீங்கள் ரெகுலராக கேட்டால் தான் அது புரியும். சரி, ஓகே. ஏன்னா இப்போ இறைவன் கொடுக்குற ஞானம் இதோடைய சாரம் என்னென்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி இதே பாரத பூமி சொர்க்கமாக இருந்துச்சு. அங்கே வாழ்ந்தவர்களை தான் இந்துக்கள் இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்றாங்க. ஏன்னா கடவுளுக்கு ஈக்குவலாக அவங்க பரிசுத்தமாக இருப்பாங்க, வேறு யாரும் இல்லை, நாம தான். அது பரிசுத்தமாக இருந்த நாம தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு மறுஜன்மம் எடுத்து எடுத்து நிறைய பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோம். அப்போ தான் இந்த பூமி நரகமாகுது. காரணம் உடல்ன்ற உணர்வில் வந்துட்டோம். சொர்க்கத்தில் உடல்ன்ற உணர்வு இருக்காது, இதை இயக்கக்கூடிய ஆத்மா நான்ற உணர்வில் இருப்பாங்க. ஆத்மாவுடைய ட்ரெஸ்ஸு தான் உடம்பு. அந்த ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் தான் ஆதாம் ஏவாள் நிர்வாணமாக இருக்கிறாருன்னு காட்டிட்டாங்க. ட்ரெஸ் இல்லாமல் அலைய மாட்டாங்க, உடல் என்கிற உணர்வு இருக்காது. அதனால் அவங்களுக்குள்ள காமம் இருக்காது. எப்போ உடல் உணர்வு வந்துச்சோ அப்போ காமம் வந்துச்சு. கடவுள் சொர்க்கத்தை விட்டு துரத்துறாரு. கடவுள் சொர்க்கத்துக்கே வரமாட்டார் முதல்ல.
நாம் இந்த பூமியை நரகமாக ஆக்கிடுறோம். கடைசி நூறு வருடம் மட்டும்தான் இறைவன் வர்றார். ஏன்னா சொர்க்கம் உருவாக போகுது, அதுக்கு நம்மை தயார்படுத்துறதுக்கு வர்றார். ஏன்னா இது நான் ஸ்டாப்பாக சொர்க்கம் நரகம் சொர்க்கம் நரகம்னு சுற்றிட்டு இருக்கும். இப்போ தயார்படுத்தணும் அப்படின்னா ஆத்மான்னு வந்து பரமாத்மாவுடைய நினைவிலேயே இருக்கணும். கடவுளை நினை இயேசு கூட சொல்லியிருப்பார், எல்லா மதத்துலையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கடவுள் எப்படி இருக்காருன்னே தெரியாமல் நினை நினைனா எங்கே போய் நினைக்கிறது? அப்போ அவரே வந்தால் தான் சொல்ல முடியும். ஸோ கடைசி நூறு வருடம் வர்றது கடவுள், இயேசுவோ கிருஷ்ணரோ கிடையாது. அவங்க ஆல்ரெடி வந்துட்டாங்க, எங்கேயும் போகல, மர்ஜன் மருத்து இங்கே தான் இருப்பாங்க, ஆனால் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. ஸோ கடைசியில் கடவுள் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார். ஆத்மான்னு வந்து என்னை நினைங்க, நான் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறேன், நீங்கள் பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்கிறீங்க. அதாவது ஆத்மா, அந்த ஆத்மா தான் நீங்கள். ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் செய்யுது. ஸோ இப்போ ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மா நினைக்க நினைக்க உடல் உணர்வை மறந்து ஆத்ம உணர்வில் இருப்பீங்க. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற பாவ எண்ணங்கள் கூட இல்லாத அளவுக்கு உங்கள் ஆத்மா தூய்மை ஆகிடும். ஏன்னா நம்ம போக போகிற சொர்க்கம் அவ்வளோ தூய்மையான இடம். காமம்னா என்னன்னே தெரியாது. குழந்தைகளை விட பரிசுத்தமாக இருந்தால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு இயேசுவே சொல்லியிருப்பார். அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. ஸோ சொர்க்கத்தில் அப்போ எப்படி குழந்தை பிறக்குன்னா, கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவால். ஏன்னா தூய்மையான ஆத்மாவின் எண்ணத்திற்கு அந்த சக்தி இருக்கும். இந்த சக்தியை வேற ஒரு விதத்தில் வெளிப்பட்டிருக்கும் பைபிளில். அந்த மலையை பார்த்து கடுகளவு நம்பிக்கையோடு அப்பால போன்னு சொன்னால் பேருந்து போய் விழும் அப்படின்ட்டு. ஸோ அதோடைய அர்த்தம் என்னென்னா, அந்த எண்ணத்தின் மூலமாக அனைத்தும் சாத்தியம் சொர்க்கத்தில் தூய்மையாக இருக்கும்போது. இப்போல்லாம் நினச்சிக்கிறதெல்லாம் நடந்தால் அவ்வளோதான், உலகம் மோசமாக போயிடும். ஆனால் இப்போவும் நடக்கும், ஆனால் ரொம்ப லேட்டாக நடக்கும் இல்லையா? சாபம் விடுறாங்க, எல்லாமே நடக்குது. அதனால தான் இன்றைக்கி உலகத்தில் இவ்வளோ துக்கம் இருக்குது. ஸோ இப்போ ஆத்மான்னு ஒன்று வந்து பரமாத்மா நினைக்கணும். ஒவ்வொருத்தரும் அவருடைய குழந்தை தான். அந்த கடவுளை தான் சிவன் சொல்கிறோம், பரமபிதான்னு கிறிஸ்தவ மதத்தில் சொல்லுவாங்க, அல்லான்னு முஸ்லீம் மதத்தில் சொல்லுவாங்க. கடவுள் ஒருவரே. ஸோ அப்போ அவரை நினைக்கணும், ஆத்மான்னு நினைக்கணும். ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்க்கணும், உடலை பார்க்கக்கூடாது. அப்போ காமம் இருக்காது. கணவன் மனைவியாக இருந்தாலும் காமம் இல்லை அப்படின்னா என்ன உறவு ஆணுக்கும் பெண்ணுக்கும்? சகோதரன் சகோதரி தான். ஸோ இந்த ஞானத்தை இறைவன் ஒரு வயோதிகர் உடல் மூலமாக கொடுக்குறார். அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இறைவனுடைய ஞானத்தை கேட்கறதுனால நம்ம பிரம்மா குமார் குமாரிகள் இறைவனுடைய நேரடி குழந்தை பிரம்மா மூலமானதுனால பிரம்மா குமார் குமாரிகள். இந்த பிரம்மாவைத்தான் ஆதாம்னு சொல்லப்படுது. மண்ணினால் ஆன இந்த உடலின் உணர்விலே மூழ்கி இருக்கிற நம்மை இந்த உடல் கிடையாது, நீ எழுந்திரி அப்படின்னு அவருடைய ஞானத்தை கொடுத்து ஆத்ம உணர்வுக்கு எடுத்துட்டு வர்றார். ஆத்ம உணர்வை எழுப்புறார். இதை அவங்க களிமண்ணிலிருந்து அதை எழுப்புறாரு, ஜீவ சுவாசத்தை கொடுத்து அவருடைய ஞானத்தை கொடுத்து எழுப்புறார். அங்கே ஸ்தூலமாக அப்படி காட்டிட்டாங்க.
ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஆத்ம உணர்வுலேருந்து இங்கேயே காமத்தை வெல்லணும். கணவன் மனைவியாக இருந்தாலும் இங்கே சகோதரன் சகோதரியாக தான் இருக்கிறோம். அதுதான் ஆதாம் ஏவாளுக்கு பிறந்தவங்க சகோதரன் சகோதரி தானே, எப்படி குழந்தை பிறக்கும் எப்படி குழந்தை பிறக்கும்னு கேட்குறாங்க. உடனே இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல், இல்லை அந்த காலத்தில் கடவுளை அனுமதிச்சார், எப்படி விபச்சாரத்தை வெறுக்கிற கடவுள் அண்ணன் தங்கச்சி காமத்தில் ஈடுபட விட்டாரா? ஸோ அவங்களுக்கு தெரியல பாவம். இதை இந்த ஞானம் இல்லாமல் பைபிளில் ஒரு லைனு கூட யாருக்கும் அர்த்தம் தெரியாது. எப்படிப்பட்ட பாதிரியாராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்களா தெரிஞ்சுக்கிட்டதான் நினச்சி ஏதோ சொல்லுவாங்க, ஆனால் கேட்குறதெல்லாம் வேஸ்ட். ஸோ அப்போ ஒரு மனைவி மட்டும் இந்த ஞானத்தை எடுத்துட்டாங்க, பிரம்மகுமாரி ஆயிட்டாங்க. கணவன் ஆகலைன்னா என்ன பண்ணுவான்? காமம் வேண்டான்னு விட்டுருவானா? டார்ச்சர் பண்ணுவான் இல்லையா? அந்த டார்ச்சர் தான் அங்கே திரௌபதிக்கு துகிலுரியறது நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அங்கே உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு பேர் மட்டும் கணவன் இல்லை, கௌரவர்களும் கணவன் தான் அப்படின்னு அர்த்தம். ஆளாளுக்கு ஒரு ஒரு மனைவியை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அங்கே ஒரு பொண்ணு கிடையாது, ஒரு பொண்ணாக காட்டி இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அப்போ அதே சுச்சுவேஷனில் ஒவ்வொருத்தர் இருக்கும்போது எப்படி இருப்பா? அப்போ பார்க்கும்போது அவன் அவனுடைய மனைவியை அப்படி நடத்துகிறான் அப்படிங்கிறது. ஆனால் இப்போ எல்லாரோடையும் நம்ம சகோதரர்களாக சகோதரிகளாகத்தான் பழகணும், வேறு எந்த பார்வையும் இருக்கக்கூடாதுன்றார் கடவுள். அப்போ ஆனால் இந்த உலகம் எப்படி பேசும் இந்த காலகட்டத்தில் இல்லையா? ஏன்னா அந்தளவுக்கு கள்ள தொடர்பு இருக்கிறதுனால எல்லாரோடையும் சகஜமாக பேசினா எப்படி எதுவும் இல்லாமலாக இருக்கும் அப்படி தான் தோணும் இல்லையா? ஸோ அப்படி வர்றது தான் அங்கே ஐந்து பேருக்கு மனைவி அப்படின்னு சொல்கிறது. அது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், உண்மையிலே ஐந்து மனைவிகள் இருக்கிறாங்க, அந்த சி சுச்சுவேஷனில் எப்படி அவங்க நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது. இதில் கர்ணனும் சேர்த்து தான் திரௌபதியுடைய கணவன். அப்போ அவனுக்கு என்ன தோணும்? எல்லாரோடையும் சகஜமாக பேசினான் உடனே விபச்சாரின்னு தான் தோணும் இல்லையா? அவன் சொல்லுவான், அஞ்சு பேரை கண கல்யாணம் பண்ணால் நீ எப்படி உத்தமையாக இருக்க முடியும், நீ விபச்சாரி தானே அப்படின்னும். விபச்சாரியாக இருந்தால் ஏன் கோயில் கட்டி கும்பிட்றாங்க திரௌபதிக்கு இல்லையா? ஸோ அப்படி தூய்மையாக வாழ்ந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கிற பிரச்சனை அது. இப்போ இந்த கடைசி நூறு வருடம் தான் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்குறாரு. இப்போ நடக்கிற விளையாட்டு தான் எல்லா மதங்களிலும் ஒவ்வொரு கதையாக உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ அப்போ அவனுக்கு அந்த செகண்ட் அந்த அந்த கோபத்தில் அவனுக்கு வந்துடுது. அதுதான் அங்கே இயேசுடைய கதை இல்லையா? எல்லோரும் விபச்சாரி விபச்சாரின்றாங்க. இயேசு வந்து நான் அதுக்கு முதல்ல தகுதி கிடையாது அப்படின்னு தன் மனதை அமைதிப்படுத்துகிறார். நான் உன்னை நியாயம் தீர்க்கவில்லை, இனிமே இந்த தப்பு பண்ணாத அப்படின்னு அமைதியாக அனுப்புகிறார் தன் மனைவியை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இயேசுவை மகிமை பாடுறதுக்கு கிடையாது பைபிள், உங்களை இயேசுவா ஆக்குறதுக்காக கொடுக்கப்படுறதான் இறைவனுடைய ஞானம் பிரம்மகுமாரிகள் மூலமாக. ஸோ நீங்கள் இயேசுவாக நடந்துக்கிறீங்களா? உங்கள் மனைவி அப்படி மாறும் பொழுது, உங்கள் கணவன் அப்படி பண்ணும் பொழுது, அப்படிங்கிறது தான் இங்கே உண்மையான கேள்வி. ஸோ ஆனால் இதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் வேணும். இறைவனுடைய ஞானத்தை தினம் தினம் கேட்கணும். எல்லாத்துக்கும் மேலே ஆத்மானு வந்து பரமாத்மாவையே நினைக்க நினைக்க தான் ஆத்மாவுக்கு அந்த சக்தி வரும். ஆத்மாவைத்தான் பார்க்கணும், உடல்னு பார்க்கக்கூடாது. உடலின் உறவையும் பார்க்கக்கூடாது. மனைவின்னு பார்க்கறதுனால தான் அங்கே பிரச்சனை. பெண்ணுனே பார்க்காதீங்க, அது ஒரு ஆத்மா, சகோதர ஆத்மா, அவ்வளோதான். ஆணாக பெண்ணாக மாறி மாறி பிறக்கும். அதில் நம்ம மயங்கக்கூடாது, உடம்புல மயங்கக்கூடாது. அது ஒரு ஆத்மா. அப்படி உங்கள் மனைவியை அப்படி பண்ணால் அது ஒரு சகோதர ஆத்மா. நம்மளும் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறோம், அதுவும் பண்ணுது. இறைவன் கையை பிடிச்சிட்டு நம்மளும் இப்போ மேலே வரும். அந்த ஆத்மாவும் மேலே வரணும், வந்துடும். அதுவும் நல்ல ஆத்மா தான் அப்படின்னு சுபபாவனை வைக்க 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 அந்த குணம், அந்த குழந்தை மாறும். அப்படி மாற்றுறதுக்காக தான் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்கிறார். அது விபச்சாரின்னு சபிக்கிறதுக்கோ அதுக்கு நீங்கள் துக்கத்தை கொடுக்கறதுக்கோ கிடையாது. ஸோ அங்கே கல்லெறித்து க அடிக்க கடவன் அப்படிங்கிறதோடைய அர்த்தம் வந்து கல்லால் அடிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த அளவு கல்லால் அடிக்கிற மாதிரி அவங்களுடைய வார்த்தைகள் அப்படி நடக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் விட்டுட்டு அது ஒரு சகோதர ஆத்மான்னு பாருங்கள், நீங்கள் மிருகமாக மாட்டீங்க. மனைவின்னு பார்த்தா தான் மிருகமாவீங்க. ஸோ அதனால தான் கணவன் மனைவி உறவை கட் பண்ணிவிட்டு சகோதரன் சகோதரன் சகோதரி கூட கிடையாது. ஆத்மா எல்லாமே கடவுளுக்கு ஆண் குழந்தை. ஏன்னா சொர்க்கத்துக்கு போகிற உரிமை எல்லா ஆத்மாவுக்கும் உண்டு. அது ஆண் உடம்புல இருந்தாலும் சரி, பெண் உடம்புல இருந்தாலும் சரி. அந்த காலத்தில் ஆணுக்கு தானே சொத்து உரிமை, அதனால் ஆண் சகோதரன் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இறைவனுடைய ஞானத்தை நேரடியாக பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் வந்து கேளுங்க, முற்றிலும் இலவசம். யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது, அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.